ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவன் பெயர் கார்த்தி. கார்த்தி அவன் அண்ணனிடம், அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, என்னை ஏன் என்கிட்ட சொல்லலை அப்படின்னு கேட்குறான். அதற்கு அவனோட அண்ணன் அருண், சொல்லியிருந்தா என்ன பண்ணியிருப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு கார்த்தி, அருண் ஏன் இப்படி பேசுகிற? ஆமாம், நல்லா இருக்கும்போது பார்த்து கிழிச்சிட்ட, இப்போ வந்து என்ன பண்ண போகிற, அதான் சொல்லலை அப்படின்னு அவனோட அண்ணன் சொல்கிறாங்க. அதை கேட்டு அவங்க அண்ணி, சொத்துக்காக சரியான நேரத்தில் வந்திருக்கான் பாருங்க, ரொம்ப உஷாருங்க உங்கள் தம்பி அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அண்ணன் இருந்துட்டு, பார்க்கலாம் இரு என்னதான் பண்ணுறான்னு. கார்த்தி அவன் அம்மாவிடம் போய் அம்மா அப்படின்னு கூப்பிடுறாங்க. அம்மா யாரு? அம்மா நான் கார்த்திக் வந்திருக்கேன். கார்த்திகா வந்துட்டியா? நீ வருவன்னு எனக்கு தெரியும், சதா ஓ நினைப்பு தான் எனக்கு. எனக்கும் அதே நினப்பு தாம்மா. எப்போ வந்த? அதுக்கு கார்த்தி, இப்போதாம்மா. என்னம்மா இப்படி மெலிஞ்சு ஒடுங்கி போயிருக்கீங்க? என்னப்பா பண்ணுறது? இப்போ உடம்பு எப்படிம்மா இருக்கு? உடம்பெல்லாம் ரொம்ப வலிக்குதுப்பா, ரொம்ப கஷ்டமாக இருக்குப்பா, படுத்துக்கு படுத்துட்டு கூட இருக்க முடியல. ஆமாம் கார்த்தி, சாப்பிட்டியா நீ? இன்னும் இல்லைம்மா. சரி போய் சாப்பிடு அப்படின்னு அம்மா சொல்கிறாங்க. இருக்கட்டும்மா, அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன். உன் அண்ணனும் அண்ணியும் இப்போ ரொம்ப கஷ்டப்படுத்துகிறாங்கப்பா, எனக்கு இங்கே சுதந்திரம் இல்லை, விரும்பியதை சாப்பிட முடியல, நீ இருக்க இடத்துக்கு என்னை கூட்டிகிட்டு போயிருப்பா. ஏம்மா அண்ணன் கூட அண்ணன் கூடவா கவனிக்கல? அவன் பொண்டாட்டி பேச்சை கேட்டுக்கிட்டு என்னை திட்டிகிட்டே இருக்கான் கார்த்தி. சரிம்மா, உனக்கு உடம்பு சரியான அப்புறம் கூட்டிகிட்டு போகிறேம்மா. உனக்கு இன்னும் கல்யாணம் பண்ணி வைக்காமல் இருக்கிறேனேன்னு ஒரே ஒரு கவலை தாம்மா எனக்கு. பரவாயில்லம்மா, பிறகு பண்ணிக்கிறேன். அதற்கு அம்மா, முதல் முறையாக என் வயிற்றில் குழந்தை இருக்கும்போது பொண்ணு தான் வேணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டேன். ஆனால் பையன்தான் பிறந்தான். அடுத்த வயிற்றுல குழந்தை இருக்கும்போது பொண்ணு தான் வேணும்னு விரதம் இருந்தேன். ஆனாலும் எனக்கு பையன்தான் பிறந்தான். ரெண்டும் மகனாக போய்விட்டது. உங்கள் அப்பா போன பிறகு எனக்கு மனசு விட்டு பேச யாரும் இல்லாமல் போயிட்டாங்க. எனக்கு எல்லாமே புரியுதுமா, நான் உனக்கு எதுவும் செய்யலை. உன் அருமை புரியாமல் உன்கிட்ட சண்டை போட்டுட்டு ஊரை விட்டே போயிட்டேன். உன் அருகில் கூட இல்லை. நீ இவ்வளவு கஷ்டப்பட்டா எங்களுக்காக. அந்த வயதில் என்னால் புரிஞ்சுக்க முடியல. அண்ணன் இருக்கான் அப்படின்னு இருந்துட்டேன். அதுக்கு அம்மா, அண்ணன் உங்கள் அண்ணி பேச்சை கேட்டு என்னை எப்படி வச்சிருக்கான் பாரு கார்த்தி. எனக்கு எல்லாம் புரியுதுமா, என்னால் அழுகையை அடக்க முடியலை. நீ அழுவாதப்பா. அம்மா, உனக்கு ஞாபகம் இருக்கா? அப்போ நாம் கிரிவலம் போவோமே. ஆமாம், ஞாபகம் இருக்கு. நாம் கார்த்திகை தீபம் எல்லாம் கோயிலுக்கு போயிட்டு வருவோமே, அது எல்லாம் இன்னும் ஞாபகம் இருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருந்தோம் அப்போ. கோயிலுக்கு போய் ரொம்ப நாள் ஆயிடுச்சு கார்த்தி, என்னை கோயிலுக்கு கூட்டிகிட்டு போறியா? கண்டிப்பாம்மா, நான் கூட்டிகிட்டு போகிறேன். கார்த்தி, உனக்காக அந்த அலமாரியில் ஒரு பொருளை வச்சுருக்கேன், அப்புறம் மறக்காமல் எடுத்துக்கோ. சரிம்மா, அப்புறமா எடுத்துக்கிறேன். அம்மாவின் முகத்தில் ஏதோ ஒரு திருப்தி தெரிகிறது. மகனை பார்த்தபடியே உறங்கி போனாள். அருகிலேயே கீழே அமர்ந்து அம்மாவை பார்த்து கொண்டிருந்தான் கார்த்தி. எப்பொழுது உறங்கினான் என்று தெரியவில்லை. அதிகாலை விழிப்பு வந்ததும் பார்க்கும்போது அம்மா இறந்து இருந்தாள். ஏங்க, உங்க தம்பி வந்தா உங்க அம்மாவை முடிச்சிட்டான்? அடி பாவி, என்னடா சொன்ன அம்மா கிட்ட? உன்னை யாருடா இந்த ஊர் பக்கம் வர சொன்னது? அண்ணே, அது எனக்கும் அம்மா தான்.
அது இத்தனை வருஷம் கழிச்சு இப்பதான் தெரியுதா? நீ எதுக்கு வந்திருக்கன்னு எங்களுக்கு தெரியாதா? நான் செய்தது தப்பு தான். அப்பா இறந்த பிறகு அம்மா கூலி வேலைக்கு போய் நம்மளை எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்தாங்க. ஆனால் நான் அவங்க திட்டிக்கிட்டே இருக்காங்கன்னு ஓடி போனது தப்பு தான். அவங்க பக்கத்துல இருந்து நான் பார்த்துருக்கணும். அதற்கு அவங்க அண்ணி இருந்துட்டு, எல்லாம் எங்களுக்கு தெரியும், நாங்கள் உங்கள் அம்மாவை எவ்வளோ அக்கறையாக பார்த்துக்கிட்டோம்னு. யாருமே அப்படி பார்த்துருக்க மாட்டாங்க. அதை கேட்ட கார்த்தி, அண்ணி நீங்கள் எப்படி பார்த்துக்கிட்டீங்கன்னு அம்மா சொல்லிட்டாங்க. வந்த உடனே சொல்லிட்டாளா உங்க அம்மா காரி? அம்மாவின் இறுதிச் சடங்கை முடித்துவிட்டு ஊருக்கு கிளம்பினான் கார்த்தி. உனக்காக அலமாரியில் ஒரு பொருள் வச்சிருக்கேன், எடுத்துக்கோ என்று அம்மா சொன்னது நினைவுக்கு வர அலமாரியை திறந்து பார்த்தான். அதில் ஒரு சின்ன நகைப்பெட்டி இருந்தது. அதை திறந்து பார்த்தான். அதில் அம்மாவின் தாலி இருந்தது. கண்களில் நீர் முட்ட அதை எடுத்து தன் பையில் வைத்துக்கொண்டு ஹாலுக்கு வந்தான் கார்த்தி. ஹாலில் அருணும் அண்ணியும் இருந்தனர். அருண், நான் ஊருக்கு கிளம்புறேன். அம்மாவின் சொத்துக்கள் அனைத்தும் உன் பேர்ல எழுதிக்கொள். எப்போது எங்கே வ வரணும் என ஃபோன் செய்து சொல்லு. நான் வந்து கையெழுத்து போடுறேன் என்று சொல்லிவிட்டு பதில் எதிர்பார்க்காமல் கிளம்பினான் கார்த்தி. அவன் போன திசையே வெறித்தபடி பார்த்து கொண்டு இருந்தான் அண்ணன் அருண்.